ஊரே பார்த்து நடுங்கும் கோடீஸ்வரன் தன் ஒரே மகளை ஒரு பிச்சைக்காரனுக்கு திருமணம் செய்து கொடுத்தது ஏன்? சி நாயே, உன்னை என்னைக்கு கல்யாணம் பண்ணனோ அன்னைக்கு நாசமா போச்சு என் வாழ்க்கை. எங்க அப்பா சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என் ஃப்ரெண்ட் தர்ஷினியோட ஹஸ்பண்ட் அவளுக்கு எவ்வளவு வாங்கி தரா தெரியுமா? போன வாரம் கூட ஐபோன் பிப்டீன் வாங்கி கொடுத்திருக்காரு. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பத்து ரூபாய்க்கு ஒரு முழம் பூ வாங்கி கொடுத்திருப்பியா என்று சந்தனா இரக்கம் இல்லாமல் அவனை கேவலமாக பேசிக் கொண்டிருக்க, இதை பற்றி எல்லாம் கவலைப்படாத ஹரிஷ் சந்தனா உடைத்த காஃபி கப்பை சுத்தம் செய்து கொண்டிருந்தான். சந்தனா தனது அப்பாவின் கட்டளையின் பேரில் ஹரிஷை திருமணம் செய்து கொண்டாள். அவன் ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேன் என்று கூறி அவளுக்கு திருமணம் செய்து வைத்தார். ஆனால் உண்மையில் அவன் ஒன்றுக்கும் ஆகாத பிச்சைக்காரன் என்று தெரிந்து மிகவும் ஏமாற்றம் அடைந்தாள். தனது தந்தையே தனக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்வார் என்று அவள் நினைத்தும் பார்த்ததில்லை. அதனால் தனக்கு திருமணம் நடந்ததை வீட்டை தவிர யாருக்கும் தெரியக்கூடாது என்று நிபந்தனை விதித்திருந்தாள். ஹரிஷ் சந்தனா வீட்டில் ஒரு குடும்ப உறுப்பினராகவே வாழ்ந்து வந்தான். ஆனால் அவை எல்லாம் பேருக்காகத்தான். அந்த வீட்டில் ஒருவர் கூட ஹரிஷை மதிப்பதில்லை. சில சமயங்களில் சமையல் அறையிலும் சில சமயங்களில் நாயிருக்கும் அறையிலும் படுத்துக் கொள்வான். அவனுக்கு அவைதான் மாளிகை. சாரி ஸ்னேகா, என் ஹஸ்பண்ட் மட்டும் ஊர்ல இருந்திருந்தா இந்நேரம் உனக்கு கண்டிப்பா இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருந்திருப்பேன்.
என்னோட ஹஸ்பண்ட் நியூ இயர் கிஃப்டா எனக்கு எட்டு லட்சம் ரூபாய்க்கு டைமண்ட் நெக்லஸ் வாங்கி தந்திருக்காரு.
Wow D.
ஆமா, உன் ஹஸ்பண்ட் உனக்கு என்ன கிஃப்ட் கொடுத்தாரு?
ஸ்னேகா கேட்ட இந்த கேள்வி சந்தனாவை ஹரிஷின் மேல் கோபப்பட வைத்தது.
என்ன சந்தனா, எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிகிட்டே இருக்க? நான் உன்னை எவ்வளவு லவ் பண்றேன் தெரியுமா?
அப்படின்னா ஒண்ணு பண்ணு, நியூ இயர் வருதுல்ல, எனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடு. பிச்சை காசு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இல்ல, லட்ச கணக்குல.
ஆனா சந்தனா, என்கிட்ட அவ்வளவு காசு எங்க இருக்கு? அது மட்டும் இல்லாம அவ்வளவு காசெல்லாம் நான் என் கண்ணால கூட பார்த்தது கிடையாது.
இதெல்லாம் இப்ப யோசிச்சு என்ன பிரயோஜனம்? கல்யாணத்துக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். கட்டின பொண்டாட்டிக்கு ஒரு கிஃப்ட் கூட வாங்கி தர முடியல, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை என்று கூறிவிட்டு கோபமாக சந்தனா கிச்சனை விட்டு வெளியேறினாள். சந்தனாவின் வீட்டில் புத்தாண்டு பார்ட்டி சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது ஹரிஷ் அனைவரின் முன்னிலையிலும் சந்தனாவுக்கு ஒரு பரிசினை கொடுத்தான். ஹரிஷ் பெரிதாக என்ன பரிசு கொடுக்க போகிறான் என்று எந்த ஆச்சரியமும் இன்றி அவன் நம்பிக்கையோடு அதை பிரித்து பார்த்த சந்தனா அந்த பெட்டியின் உள்ளே ஒரு அழகான காஸ்ட்லியான டைமண்ட் வாட்ச் இருந்ததை பார்த்து திகைத்து போனாள். இது பிரான்ஸ்ல பிரான்ஸ்ல தயாரிக்கிறது. டூப்ளிகேட்டா இல்ல திருட்டிட்டு வந்தியா என்று அவனை அசிங்கப்படுத்த ஏமாற்றத்துடன் சிறு புன்னகையோடு திரும்பிச் சென்றான் ஹரிஷ். இதை பார்த்த அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சியில் இருக்க சந்தனாவின் அம்மா மட்டும் அந்த பிச்சைக்காரன் ஒரிஜினல் வாட்ச் கொடுக்க வாய்ப்பே இல்லை என்று கூற அதை பற்றி யோசித்துக் கொண்டே குழப்பத்தில் மூழ்கி போனாள் சந்தனா. மறுநாள் மிகவும் ஸ்டைலான உடை அணிந்து சந்தனா அந்த வாட்ச் ஷோரூமின் கண்ணாடி கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழையும் பொழுது அவளுடைய கையில் இருக்கும் வாட்ச் ஜொலித்தது.
மேடம், நீங்க ராஜேஸ்வரன் சார் குடும்பத்தை சேர்ந்தவங்களா?
You mean The great businessman Mister Rajeswaran?
Yes.
அவரை இது வரைக்கும் யாரும் பார்த்தது கூட இல்ல.
உங்க கையில கட்டிருக்கீங்களே இந்த வாட்ச், இது ஒரு ஸ்பெஷல் எடிஷன். இந்த வாட்ச்ல இருக்கிற டைமண்ட் டிசைன் இது எல்லாமே ஒரிஜினல்ல மட்டும்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வாட்ச் நேத்து தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்தியாலே பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வாட்ச் தான் சேல் ஆயிருக்கு. அதுவும் ராஜேஸ்வரன் சார் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் வாங்கியிருக்காங்க. அதான் கேட்டேன் மேடம்.
அந்த வாட்ச் ஷோரூம் மேனேஜர் இவ்வாறு கூற குழப்ப மிகுதியில் அப்படியே அமைதியாக யோசித்தபடி இருந்தாள். சில நாட்களில் அதை பற்றி மறந்தே போன சந்தனா அன்று வழக்கம் போல் அலுவலகம் செல்ல தயாரானார். ஏ தண்டசோறு, சும்மா தானே இருக்க வீட்ல? எனக்கு மீட்டிங்க்கு டைம் ஆயிடுச்சு. என் ஃபைல்ஸ்லாம் தூக்கிட்டே உடனே ஆபீஸ்க்கு வா. சந்தனா அசோக்கை கேஷுவலாக ஹக் செய்வதை பார்த்த கடுப்பில் உள்ளே நுழைந்த ஹரிஷை ஒரே சொடுக்கில் வெளியே நிற்க செய்தாள் சந்தனா.
எங்க போயிருந்த? நான் உனக்காக ஒன் ஹவரா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
சாரி அசோக், மார்னிங் வீட்ல இருந்து கிளம்புறதுக்கே லேட் ஆயிடுச்சு என்று சந்தனா பேச பேச அவளை குறும்புடன் பார்த்து ரசிக்கும் அசோக் அவளை கவரும் விதமாக பேச சந்தனா அலட்டிக் கொள்ளாமல் அதை ரசித்துக் கொண்டிருந்தாள்.
கொஞ்சம் ஒர்க் இருந்தது.
என்ன அசோக், ஒரே ஹாப்பியா இருக்க? ஜாக்பாட் ஏதாவது வின் பண்ணிட்டியா
உன்னை விட எனக்கு வேற என்ன வேணும்? நீ தான் எனக்கு ஜாக்பாட்.
என்ற சந்தனா அதை ரசித்த வண்ணம் வெட்கப்பட்டு சிரித்துக் கொண்டிருந்தாள். அவள் வெட்கப்படும் அந்த நொடியை பயன்படுத்தி ஒரு பெரிய கிஃப்ட் பேக்கை எடுத்து சந்தனாவிடம் கொடுத்தான்.
சந்தனா
அதில் என்ன இருக்கின்றது என்று தெரியாமல் சந்தனா ஆர்வமாக அவனை பார்க்க அசோக் அதை பிரித்து பார்க்கும்படி செய்கை செய்தான்.
பாரு,
அதன் உள்ளே ஒரு விலை உயர்ந்த பிராண்டட் ஹேண்ட்பேக் இருந்தது.
இது பாலிவுட் செலிபிரிட்டிஸ் மட்டும் யூஸ் பண்ற பேக். இதோட விலை அறுபது லட்சம்.
What, sixty லேக்ஸா?
ம்,
அப்ப இன்னில இருந்து நானும் ஒரு செலிபிரிட்டியா?
இன்னில இருந்து இல்ல, நீ என்னைக்குமே செலிபிரிட்டி தான்.
அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை கோபத்தோடு பார்த்து கொண்டிருந்த ஹரிஷ் எந்த முன்னறிவிப்பும் இன்றி உள்ளே நுழைந்தான்.
சந்தனா, இது ஒரிஜினல் இல்ல, டூப்ளிகேட்.
ஏய், உனக்கு இந்த பேக் பத்தி என்னடா தெரியும்?
ஒரிஜினல் பேக்ல சிக்ஸ் லெட்டர்ஸ் இருக்கும், ஆனா இதுல செவன் இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல கம்பெனியோட பேரும் தப்பா தான் இருக்கு.
ஹேய், இது உனக்கே நல்லா இருக்கா? நான் எதுக்கு உனக்கு டூப்ளிகேட் பேக்கை வாங்கி கொடுக்கணும்? கொஞ்சம் யோசிச்சு பாரு.
என்று அசோக் சமாளிக்க அருகில் வந்த ஹரிஷ் உரிமையாக சந்தனாவின் கைகளை பிடித்து அவளுடைய கையில் இருந்த வாட்சை தொட்டு காட்டியபடி அழுத்தமாக பேச ஆரம்பித்தான்.
இது வரைக்கும் நான் உனக்கு எந்த அட்வைஸும் பண்ணது கிடையாது. ஆனா இப்ப சொல்றேன், இந்த அசோக் உன்னை இம்ப்ரெஸ் பண்ணி கரெக்ட் பண்றதுக்கு சீப்பான பொருளை வாங்கிட்டு வந்து அவன் உன்னை ஏமாத்த தான் பாக்குறான். அவனை நம்பாத. என்னால மட்டும்தான் ஒரிஜினல் கிஃப்டை உனக்கு தர முடியும்.
கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்துல இந்த மாதிரி இவன் கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்ல. நான் அவன் கூட நிறைய சண்டை போட்டிருக்கேன். ஆனா நான் ஏமாந்துடக்கூடாதுன்னு எதை பத்தியும் கவலைப்படாம எனக்காக பேசிட்டு போறான். ஒருவேளை உண்மையாவே நான் தான் இவனை புரிஞ்சுக்கலையா என்று யோசித்துக் கொண்டே திரும்பியவள் அசோக் டென்ஷனாக தன்னுடைய டையை சரி செய்து கொண்டிருப்பதை கவனித்தாள். ஹரிஷால எனக்கு எந்த பயனும் கிடையாது. ஆனா அசோக் எனக்கு பிசினஸ் பார்ட்னர். அது மட்டும் இல்லாம எனக்காக என்ன வேணும்னாலும் செய்யற ஒரு பெரிய பணக்காரன். ஹரிஷ் சொல்றதை கேட்டு அசோக் பார்ட்னர்ஷிப்ல இருந்து போயிட்டா என்ன ஆகுறது என்று சிந்தித்தவள் கேபினை விட்டு வேகமாக வெளியே வந்தாள். ஏ ஹரிஷ், எனக்கே அட்வைஸ் பண்ற அளவுக்கு வந்துட்டியா? உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தா? எப்பவுமே நீ எனக்கு அடிமைதான், புரிஞ்சுதா? முதல்ல இங்க இருந்து கிளம்பு.
டேய், என்னடா ஷர்ட் இது? பிளாட்ஃபார்ம்ல வாங்கினது தானே? நீ என் கிஃப்ட பத்தி தப்பா பேசுறியா?
தனது அமைதியை அடிமைத்தனம் என்று எண்ணுவதற்கு பதிலடி கொடுக்க முடிவு செய்தான் ஹரிஷ்.
டே அசோக், நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. நான் ஒன்னும் ஆபீஸ் பாயோ இல்ல கார் துடைக்கிறவனோ இல்ல. அப்புறம் உன் முன்னாடி நிக்கிறாளே அவ என்னோட ஒய்ஃப். இன்னொரு தடவை நீ என் ஒய்ஃபை தொட்டு பார்த்த இடத்துலயே நான் உன்னை செஞ்சிருவேன்.
அப்பொழுது இந்தியாவிலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரரான ராஜேஸ்வரனின் பி ஏ அழைத்தார்.
அதை விட முக்கியமான ரெண்டு வேலை இருக்கு பிரகாஷ், அதை நீங்க எனக்காக பண்ணி தரணும்.
சொல்லுங்க சார், என்ன பண்ணணும்?
ஹெர்மிஸ் பிராண்ட் லேடிஸ் ஹேண்ட்பேக் எனக்கு உடனே வேணும். அதோட விலை குறைஞ்சது ஐம்பது லட்சமாவது இருக்கணும். செகண்ட் ஒன் என்னன்னு நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்றேன்.
பிறகு போனை கட் செய்துவிட்டு தனது பாக்கெட்டில் வைக்க போனவன் ஏதோ ஒரு சிந்தனையில் மீண்டும் போனை எடுத்து ஓபன் செய்ய வாட்ஸ்அப்பில் அவனது ஸ்கூல் ரீயூனியன் பற்றிய மெசேஜ் ஒன்று வந்தது.
இன்னைக்கு என்னோட ஸ்கூல் ரீயூனியன். பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தான் அது நடக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் என் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருந்த நாட்கள் எல்லாமே நான் என்னோட ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸோட இருந்தப்பதான். இதை மட்டும் மிஸ் பண்ணவே கூடாது.
பணக்காரர்கள் மட்டும் தங்கும் அந்த ஐந்து நட்சத்திர ஹோட்டலுக்குள் உற்சாகத்தோடு ஹரிஷ் நுழைய அங்கு நின்று கொண்டிருக்கும் செக்யூரிட்டி அவனை உள்ளே போக கூடாது என்று சண்டை போட ஆரம்பித்தார்.
இது பெரிய பெரிய பணக்காரங்களா வந்து போற இடம். இங்க உன்ன மாதிரி லோ கிளாஸ்க்குலாம் இடம் கிடையாது. கிளம்பு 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 கிளம்புன்றல.
சார், நிஜமா தான் சார் சொல்றேன் சார், சொன்னா கேளுங்க சார்.
கீழே விழுந்த ஹரிஷ் தட்டு தடுமாறி எழ அப்பொழுது அங்கு ஒரு விலை உயர்ந்த காரில் வந்திறங்கிய அந்த ஹோட்டலின் ஓனர் ஹரிஷை பார்த்தவுடன் அதிர்ச்சி அடைந்தார்.
Harish sir. Stop it bloody rascals! யார் மேல கை வச்சிருக்கீங்க? ஆ? I'll shoot every one of you bloody. Sir, Harish sir.
ஐயோ வேண்டாம் சார், இவங்களுக்கு என்ன தெரியும், விடுங்க.
சார் வாங்க சார்.
ஹரிஷின் உண்மையான முகம் என்ன? இத்தனை நாள் ஒரு பிச்சைக்காரன் போல் ஹரிஷ் நடித்தது ஏன்? இந்த சுவாரஸ்யமான பரபரப்பான கதையை தொடர்ந்து தெரிந்து கொள்ள
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.